ஹலோ வியூவர்ஸ், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கோப்பை தொடரின் தரம் குறித்து இந்திய அணியின் அனுபவ சுழற்பந்து வீச்சாளர் ரவிச்சந்திரன் அஸ்வின் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். வங்கதேச அணியை மிக கடுமையாக பேசியுள்ள அஸ்வின், இந்த தொடரில் இந்திய அணிக்கு சவால் அளிக்கக்கூடிய அணிகளே இல்லை என்றும், போட்டியை சுவாரஸ்யமாக்க தென்னாப்பிரிக்கா அல்லது இந்தியா ஏ அணியை சேர்க்க வேண்டும் என்று காட்டமாக தெரிவித்துள்ளார். தற்போது ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெற்று வரும் இந்த எட்டு நாடுகள் பங்கேற்கும் தொடர் போட்டித்தன்மை இல்லாமல் இருப்பதாக அஸ்வின் தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற பிறகு இந்திய அணி ஆடிய கடைசி இருபது போட்டிகளில் பதினேழில் வெற்றி பெற்று அசைக்க முடியாத பலத்துடன் உள்ளது. இது குறித்து அஸ்வின் பேசுகையில், இந்த தொடரை மேலும் போட்டித்தன்மை உள்ளதாக மாற்ற தென்னாப்பிரிக்காவை சேர்த்து இதனை ஆப்ரோ ஆசிய கோப்பையாக மாற்றலாம் அல்லது குறைந்தபட்சம் ஒரு இந்தியா ஏ அணியாவது சேர்த்தால்தான் போட்டி கடுமையாக இருக்கும் என்று குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அஸ்வின், ஆப்கானிஸ்தான் அணியின் பந்துவீச்சு ஓரளவு சவால் அளிக்கலாம் என்றாலும் அவர்களுடைய பேட்டிங் இந்தியாவிற்கு எதிராக எடுபடாது என்றார். ஆப்கானிஸ்தான் பந்து வீச்சாளர்கள் அச்சுறுத்தலாக கருதப்பட்டாலும் இந்தியா முதலில் பேட்டிங் செய்து நூத்தி எழுபது ரன்களுக்கு மேல் எடுத்தால் அதை அவர்களால் எப்படி சேஸ் செய்ய முடியும்? அது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது என்றார் அவர். இந்தியாவை வீழ்த்துவதற்கான ஒரே வழி ஒரு நல்ல நாளில் அவர்களை நூத்தி ஐம்பத்தி ஐந்து ரன்களுக்குள் கட்டுப்படுத்தி பின்னர் அந்த இலக்கை வெற்றிகரமாக துரத்துவது மட்டுமே. பொதுவாக டி டுவெண்டி போட்டிகள் விறுவிறுப்பாக இருக்கும். ஆனால் இந்த ஆசிய கோப்பையில் அதை இந்தியா அணி ஒரு தலைபட்சமாக மாற்றிவிடும் என்று அஸ்வின் கூறினார். இந்த தொடர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற உள்ள டி டுவெண்டி உலக கோப்பைக்கு ஒரு முன்னோட்டம் அல்ல, அது வெறும் கண் துடைப்பு மட்டுமே என்று அஸ்வின் விமர்சித்து உள்ளார். அஸ்வின் இந்த தைரியமான கருத்துக்களின் ஒரு புறம் இருக்க, இந்தியா கேப்டன் சூரியகுமார் யாதவ் மற்றும் பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அலி ஆகா ஆகியோர் இந்தியாவை அசைக்க முடியாத அணி என்று முத்திரை குத்த மறுத்துவிட்டனர். இந்தியா ஆதிக்கம் செலுத்தும் அணியாக பார்க்கப்படுவது குறித்து கேட்டபோது சூரியகுமார் யாதவ், நாங்கள் எங்கள் திட்டங்களை செயல்படுத்துவதில் மட்டுமே கவனம் செலுத்துகின்றோம். ஒவ்வொரு அணியும் இங்கு போட்டியிடவே வந்துள்ளது என்றார். சல்மான் அலி ஆகாவும் இதே போன்ற கருத்தை எதிரொலித்தார். இங்கு யாரும் யாரையும் குறைத்து மதி மதிப்பிடவில்லை. டி டுவெண்டி கிரிக்கெட்டில் இதுவும் நடக்கலாம். ஒன்று அல்லது இரண்டு வீரர்கள் சிறப்பாக செயல்பட்டால் போட்டியில் வென்றுவிட முடியும். தற்போது இந்திய அணியின் துவக்க ஆட்டக்காரர்களில் ஒருவராக துணை கேப்டன் வருவது உறுதியாக இருக்கிறது. அவருடன் சேர்ந்து அபிஷேக் சர்மா அல்லது சஞ்சு சாம்சன் யார் வருவார்கள் என்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்திய அணியின் துவக்க ஆட்டக்காரர்கள் யார் என்பது குறித்து ரவிச்சந்திரன் அஸ்வின் வெளிப்படையாக கருத்து தெரிவித்திருக்கிறார். மேலும் இது குறித்து ரவிச்சந்திரன் அஸ்வின் பேசும்பொழுது, அபிஷேக் சர்மாவின் முழுமையான தாக்குதல் பேட்டிங் அணுகுமுறையை யுஏஇ விக்கெட்டுகளில் எப்படி பலன் கொடுக்கும் என்பதை பார்க்க நான் மிகவும் ஆவலாக இருக்கிறேன்.
ஆனால் இவையெல்லாம் தாண்டி அவர் ஒரு அருமையான வீரர். யுவராஜ் சிங் மேம்படுத்தப்பட்ட அப்டேட் வெர்ஷன். அதே சமயம் ரன்கள் எடுக்க வேண்டிய அழுத்தம் கில் மீது நிச்சயம் இருக்கும். இந்த காரணத்தினால் அவரும் நூத்தி நாற்பது முதல் நூத்தி ஐம்பது ஸ்ட்ரைக் ரேட்டில் ரன்கள் எடுப்பதற்கு முயற்சி செய்வார். எனவே அவரிடமிருந்தும் ரன்கள் வரும். தற்போதைய அணியில் பத்து பேரின் இடம் உறுதியானது. ஆனால் துவக்க இடத்தில் சாம்சனுக்கு இடம் கிடைக்குமா என்று என்னை கேட்டால் நிச்சயம் கிடைக்காது. அவர் தன்னுடைய வாய்ப்புக்காக தொடர்ந்து கதவை தட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். கில் விளையாடப் போவது உறுதியாகி விட்டது. சாம்சன் ஆசிய கோப்பையை தொடங்கப் போவது கிடையாது. இந்த ஆசிய கோப்பை தொடரில் ஃபேவரைட் அணியாக இந்திய அணி இருக்கிறது. இந்திய அணி கோப்பையை வெல்லாவிட்டாலோ அல்லது யாராவது அவர்களை தோற்கடித்தாலோ நான் அதிர்ச்சியடைவேன். கோப்பையை வெல்லக்கூடிய அணிகளில் பாகிஸ்தான் கடைசியாக இருக்கிறது. இந்தியாவுக்கு அடுத்து இரண்டாவது சிறந்த அணியாக இலங்கையை சொல்லலாம். ஆப்கானிஸ்தானும் மிக சிறப்பாக இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். மேலும் இது போன்ற பல முக்கியமான தகவலை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.